வணக்கம் எல்லாருக்கும். இந்த பதிவு மொத்த வாழ்க்கையுமே நம்மளோட ஒத்த உசுரில் அடக்கியிருக்காங்க. என்னென்ன வாழ்க்கையை நம்ம வாழ போகிறோம், எப்படியான வாழ்க்கையை நம்ம ஏற்றுக்க போகிறோம், எப்படியான வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து தீர்க்க போகிறோம் அப்படின்லாம் யோசிக்கும்போது எந்த ஒரு வாழ்க்கையுமே நம்மளால் முழுமையாக வாழ முடியாதுங்கிறது தான் இயற்கையினுடைய விதி. அப்போ முழுமையான வாழ்க்கையை நாம் எப்படி வாழணும் அப்படின்னு நினச்சா, நம் மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து விட்டு விட்டு அது எது சரியோ எது தவறோ அப்படின்னு தீர்க்கமாக தெளிவு பண்ணிக்கிட்டு அப்புறமே நம்ம வாழ்கிறதுனால வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் உண்டு. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அர்த்தம் எது அர்த்தம் இல்லாததுன்னு தெரியாமல் எது கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டுட்டு வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை ஓடிட்டுருக்காங்க. அது உணவாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, கிடைச்சதை நம்ம சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கலாம், நமக்கு வாய்ச்சது அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு இன்னல்களும் பல்வேறு சிக்கல்களும் பல்வேறு புரிதல்கள் இல்லாமையும் வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டே தான் போகும். நான் புரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சா ஒரு காலமும் கிடையாது. அது வாழ்க்கை போய்கிட்டே தான் இருக்கும். ஒன் வே டிராபிக் அப்படிங்கிறது சொல்கிறதுனால ஒன் ஒரு வழி பாதையில் நாம் எப்படி வாழ நினைக்கிறோமோ அது மாதிரி நம்ம வாழ நம்மளால் முடியுதா, நமக்கு அது ஏற்ற மாதிரி வாழ்க்கை அமையுதா அப்படின்னு நினைக்கும்போது அது எல்லாருக்கும் அது மாதிரி ஏற்ற மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருக்காது. எல்லாருக்கும் எல்லாமே கிடச்சிருக்கிறாது. கிடைச்ச விஷயங்களை வச்சுக்கிட்டு திருப்தியாக வாழத்துக்கூடிய தகுதியும் சில பேருக்கு இல்லாமல் இருக்கும். அதனால தான் நிறைய பேருக்கு பெரிய மன அழுத்தங்கள், சிக்கல்கள், நோய் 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 அப்படின்ட்டு மாத்திரை மருந்துகளோடு நிறைய பேருக்கு அந்த உலகத்தில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. நோய் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான். எதை கண்டும் அஞ்சக்கூடாது, எதை கண்டும் அவசரப்படக்கூடாது, எதை கண்டும் தன்னை வருத்திக்கக்கூடாது, எதை கண்டுமே வந்து கண்ணீரா கண்ணீராலே எல்லாத்தையும் கழுவி விட முடியாது. கண்ணீர் விடுவதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. யோசித்து முடிவெடுத்து நிதானமாக பொறுமையாக நம்ம வாழ்க்கையை கடந்து செல்ல செல்வதற்கு நமக்கு அறிவு வேணும். அந்த அறிவை பயன்படுத்தி மகிழ்ச்சியை உருவாக்கி கொண்டு தன்னைத்தானே முன்னெடுப்ப முன்னெடுத்து செல்ல போனோம்னா மிகுந்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். அது மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். ஒத்த உசுறு ஒரு வாழ்க்கை இவ்வளோ தான். பிறப்பு ஒன்றுன்னு வந்துருச்சு. கடைசியில் நம்ம எதை நோக்கி போக போகிறோம்னா இறப்பை நோக்கி தான் போக போகிறோம். அந்த இறப்பு நோக்கி போகிறதுக்கு முன்னாடி பிறப்பினால் ஆய பயன் எது அப்படின்னு நான் யோசித்து பார்க்கும்போது நமக்கு இருக்கிற அறிவு, திறமை, என்னென்னலாம் நம்மளால் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நம்ம அறிவாலும் திறமையாலும் சுய ஒழுக்கத்தினாலும் எல்லா விஷயங்களையும் கலந்து தான் நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு போகணும். அப்போ நமக்கு அறிவு இருந்தால் அறிவை பயன்படுத்தணும், திறமை இருந்தால் திறமையை பயன்படுத்தணும். நம்மளால் என்ன நமக்கு என்ன வருதோ அதில் முன்னிலைப்படுத்தி கொண்டு இந்த உலகத்தில் வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கடந்து போய்கிட்டே இருக்கணும். மகிழ்ச்சி வரும் வரை வாழாதிருப்பவன் முட்டாள். மகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னுள்ளே வைத்துக்கொண்டு வாழ்பவன் அறிவாளி. இதை புரிந்து நடந்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை எப்போதுமே ஜாலியாக இருக்கும். ஒத்த உசுரு ஒரு வாழ்க்கை, அதுதான் மைண்டில் ஓடிட்டு இருக்கணும். எதை நம்மளால் சாதிக்க முடியுமோ, எதை நம்மளால் செஞ்சால் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அதை நோக்கி பயணப்படுங்க. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்தில் நம்மளாம் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அற்புதங்களோடும் அதிசயங்களோடும் சுவாரஸ்யங்களோடும் வாழ்க்கையை கடந்து கொண்டு வாழலாம். வாங்க மகிழ்ச்சியாக. நன்றி, வணக்கம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.